திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய பதிகங்கள் வழியாக அவருடைய வாழ்க்கை நடந்த நிகழ்ச்சிகளை பற்றி சிந்திச்சுக்கிட்டு இருக்கோம். அதில் நாட்டியத்தான்குடி என்ற தளத்தில் அங்கே கோட்புலி நாயனாரை சந்திக்க போன சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அங்கு உள்ள இறைவன் அங்கே கோயில் இறைவன் கோயில் கொண்டுள்ள இடத்துக்கு போய் அங்கே இறைவனை வழிபாடு பண்ணும் பொழுது திருக்கடைக்காப்பில் கோட்புலி நாயனாரையும் சிறப்பித்து அவருடைய மக்கள் இரண்டு பேரையும் அவங்க அதில் சிங்கடியப்பன், சிங்கடிக்கு தந்தை என்றும் அந்த பாடல்களில் சிறப்பித்து பாடுவார். அதை நம்ம சேக்கிழார் பெருமான் காமிக்கிறாரு. கோட்புலியாரை சிறப்பித்து அருளும் திருக்கடைக்காப்பு அதன் இடை சிங்கடியாரை பிறப்பித்து எடுத்த பிதாவாக தம்மை நினைத்த பெற்றியினால் மரப்பில் வகை சிங்கடியப்பன் என்றே தம்மை வைத்து அருளினார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அடுத்து மங்கை பாகர் தம்மை பதிகம் வலிவலத்து கண்டேன் என்று அடுத்த வலிவலத்துக்கு போய் அங்கே இறைவனை வழிபாடு பண்ணார் அப்படிங்கிறதையும் அவர் காமிக்கிறார். இப்போ வலிவலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய பதிகம் திருச்சிற்றம்பலம். ஊனகத்துயிர்ப்பாய் உலகெல்லாம் ஓம்காரத்து உருவாகி நின்றானை வானக வானம் கைத்தவர்க்கும் அளப்பரிய வள்ளலை அடியார்கள் தம் உள்ளத்து தேனம் கைத்து அமுதாகி உள்ளூரும் தேசனை திளைத்தற்கு இனியானை மானம் கைத்தளத்து ஏத்த வல்லானை வலிவலம் தனில் வந்து கண்டேனே. இந்த புலால் வடிவாகிய இந்த உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த உயிர்கள், அந்த உயிர்களுக்கு உணர்வை உண்டாக்கி நிற்கக்கூடியவன். உயிருக்கு உயிராக இறைவன் இருக்கிறதுனால தான் நம்ம எதையுமே அறிய முடியுது, உணர முடியுது. விண்ணுலக இன்பத்தையும் வெறுத்து தவம் செய்யக்கூடியவர்கள் அவர்களுக்கு அளப்பரிய வள்ளலாக இருக்கான். தனது அடியவர்களது உள்ளத்தின் உள்ளே அவன் இருக்கிறதுனால தேன் கூட அவங்களுக்கு கைப்பாக இருக்கான், கசக்கு தான். அமுதம் ஊற்றெழுந்துவது போல ஒளி வடிவாக அவன் அவங்களுக்கு அமுது மாதிரி இருக்கான். அழுந்த அவங்களதுல அழுந்தக்கூடியவங்களுக்கு இனிமை பயக்கக்கூடியவனாகவும், மானை அவனுடைய தன் கையில் ஏந்தி இருக்கக்கூடிய பெருமானாகவும் இருக்கக்கூடிய பெருமானை நான் இந்த வலிவலம் தளத்தில் கண்டு கொண்டேன் அப்படின்னு சொல்லி அதில் சொல்கிறாரு.
பல்லடியார்க்கு பல்லடியார் பணிக்கு பரிவானை பாடியாடும் பக்தர்க்கு அன்புடையானை செல்லடியே நெருங்கி திரம்பாது சேர்ந்தவர்க்கே சித்தி முத்தி செய்வானை நல்லடியார் மனத்து எய்ப்பினில் வைப்பை நான் ஒரு குறை அறிந்த அருள் புரிவானை வல்லடியார் மனத்து இச்சையுளானை வலிவலம் தனில் வந்து கண்டேனே. பலதரப்பட்ட அடியார்கள் அவர்கள் செய்யக்கூடிய தொண்டுக்கு இறங்கக்கூடியவனாக இருக்கான். இசையோடு பாடி அதனோடு ஆடல் செய்ய ஆடிக்கிட்டு இருக்க இந்த சீராடியார்களை அவர்கள் தன்னுடையவனாகவே கொண்டு அருளக்கூடிய பெருமன். தன்னை நோக்கி செல் செலுத்துகின்ற வழியிலே அவங்க மாறுபடாமல் தன்னை நோக்கி வரக்கூடிய வழியிலேருந்து விலகி போகாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு அவன் சித்தியும் முத்தியும் கொடுக்கக்கூடியவனாக இருக்கான். அந்த அடியார்களுடைய மனத்தில் வைப்பு நிதியாக அவன் இருக்கான். அப்படி இருக்கக்கூடிய பெருமான் அவங்களுக்கு எந்த இடையூறு வந்தாலும் அவற்றை களைந்து எந்த துன்பமும் அவங்கள வந்து அணுகாதபடி அருள் புரிய கூடியவன். அப்படி இருக்கக்கூடிய பெருமானை நான் இந்த திருவலிவலம் தலத்தில் கண்டு கொண்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆழியனாய் அகன்றே உயர்ந்தானை ஆதி அந்தம் பணிவார்க்கணியானை கூளையராகி பொய்யே குடி ஓம்பி குலைந்துமை அடியார் குழு பெய்யும் வாலியர்க்கே வலுவா நெறி காட்டி மறுபிறப்பு என்னை மாசறுத்தானை மாலையொன்கண் உமையை மகிழ்ந்தானை வலிவலம் தன்னில் வந்து கண்டேனே. ஆழ்ந்து அகன்று உயர்ந்து இருக்கக்கூடிய பெருமான் பிறந்தது முதல் சாகும் வரைக்கும் வழிபடுபவர்களுக்கு அணியனை பக்கத்தில் இருக்கக்கூடியவனாக அவனுக்கு பணி உடையவராகவும் இருக்கான். தம்மை நோக்கி இருக்கக்கூடிய அந்த மெய்யடியார்கள் கூட்டத்தில் வைப்பெனும் அவங்க வைப்பு நிதியாகவும் வாழ்க்கையுடையவர்களுக்கு அடிமை செய்யறதுக்கு தவறாமல் நெறியுடையவனாக இருக்கான். என்னை மறுபிறப்பிலிருந்து எடுத்து குற்றத்தை அறுத்து தூயனாக்கி மாவடு போல கண்ணை உடையவனாக உமாதேவியை விரும்பி ஒரு பாகத்தில் வைத்திருக்கக்கூடிய பெருமானை அடி இந்த வலிவலம் இந்த தளத்தில் கண்டு கொண்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அடுத்த பாடல். நாத்தான் தன் திறமே திறம்பாது நன்னி அன்னித்து அமுதம் பொதிந்தோறும் ஆத்தானை அடியேன் தனக்கென்றும் அளவிறந்த பற்றேவர்கள் போற்றும் சோத்தானை சுடர் மூன்றிலும் ஒன்றி துருவிமால் பிரமன் அறியாத மாத்தானை மாத்து எனக்கு வைத்தானை வலிவலம் தனில் வந்து கண்டேனே. எனது நான் உன்னோட புகழை சொல்லுதல்லையே மாறுபாடு இல்லாமல் பொருந்தி இருக்கும். உள்ளத்தில் அமுதம் நிறைந்தாற் போல இனிது ஊற்றெடுக்கின்ற துணைவனாய் இருக்கக்கூடிய பெருமான், எண்ணிலாத பல தேவர்களும் துதித்து வணங்குகின்ற வணக்கத்திற்கு உரியவன், ஞாயிறு திங்கள் தீ என்ற முச்சுடர்களிலும் வேறற நிற்கக்கூடியவன், திருமாலும் பிரம்மனும் தேடி அறியப்படாத பெருமையை உடையவன், எனக்கு பெருமையை அளித்தவன் ஆகிய பெருமானை இந்த வலிவலம் என்ற தளத்தில் நான் கண்டு கொண்டேன் சொல்கிறார். நல்லிசைஞான சம்பந்தனும் நாவினு கரையனும் பாடிய நற்றமிழ் மாலை சொல்லியவே சொல்லி துகப்பானை தொண்டனேன் அறியாமை அறிந்து கல்லியல் மனத்தை கசிவித்து கழலடி காட்டியன் கலைகளை அறுக்கும் வள்ளியல் வானவர் வணங்க நின்றானை வலிவலம் தன்னில் வந்து கண்டேனே. சிறந்த இசைத்தமிழால் பாடிய ஞானசம்பந்த மூர்த்தி சுவாமிகளும் திருநாவுக்கரசு சுவாமிகளும் அருளி செய்த இந்த தமிழ் பாக்கள் அந்த மெய்யுணர்வு மாலையாகி அவர்களால் சொல்லப்பட்டவனவற்றை பின்னும் பிறரும் போற்றுதலை விரும்பக்கூடியவன். அவங்க பாடி வச்ச பாடலை தான் நம்ம பாடிக்கிட்டு இருக்கோம். அதான் இறைவன் விரும்பி கேட்குறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அடியேனது அறியாமையை அறிந்து கல்லின் இயல்பை கொண்ட கல்லை போன்ற இருக்கக்கூடிய எனது மனதை உருகச் செய்து அவன் கழல் அணிந்து தனது திருவடியை பெற வைத்து எனது குற்றங்களையெல்லாம் அறுத்த வன்மையுடையவன் தேவர்கள் பலரும் வணங்க நிற்கின்ற பெருமானை அடியேன் திருவலிவலம் என்ற தலத்தில் வந்து அடைந்ததனால் கண்டேன் அப்படின்னு சொல்லி இந்த பாடலை சொல்கிறார். ஞானசம்பந்த பெருமான் திருநாவுக்கரசர் பாடிய பாடல்களை விரும்பி கேட்கக்கூடிய பெருமான், அதை நம்மெல்லாம் பாடுறதுனால இறைவன் அதை விரும்பி கேட்பார் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அவங்கவுங்களால் எந்த அளவுக்கு இசையோடு பாட முடிஞ்சால் பாடலாம், இல்லை அப்படி வாசித்து முடிஞ்சால் கூட அதையும் இறைவன் ஏற்றுக்குவார் அப்படின்னு சொல்லி இந்த பாடல்களெல்லாம் இறைவன் விரும்பி கேட்குறாரு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அடுத்த பாடல். பாடுமா பாடி பணியுமாறறியேன் பணுவுமா பணுவிப்ப பரவுமாறறியேன் தேடுமா தேடி திருத்துமாறறியேன் செல்லுமா செல்ல செலுத்துமாறறியேன் கூடுமார் எங்கனமோ என்று கூற குறித்து காட்டி கொணர்ந்தென்னையாண்டு வாடி நீ வாழா வருந்தல் என்பானை வலிவலந்தனில் வந்து கண்டேனே. வாடி நீ வாழா வருந்தல் என்பானை வலிவலந்தனில் கண் வந்து கண்டேனே. இந்த பாடல்களை நெறியால் பாடி இறைவனை வழிபடும் வதை நான் அறிந்திலேன். புதிய பாடல்களை யார் அதை புதுசாக பாடல்களை எழுதவும் எனக்கு தெரியாது. எப்படி துதிக்கணும் அப்படிங்கிறதும் எனக்கு தெரியாது. மனத்தில் உள்ள குற்றங்களை ஆராயும் நெறிய என் மனசில் இருக்க குற்றங்களையெல்லாம் ஆராய்ந்து அறிந்து கொண்டு அதனை திருத்தும் வகையும் எனக்கு தெரியாது. அதனால் அந்த நன்னெறியில் என்னை செல்லும் மாதிரி என்னை செலுத்தும் வழியையும் எனக்கு தெரியாது. இப்படி இந்த இருக்கக்கூடிய என்ன நல்ல நெறியில் என்னை செலுத்துறது எவ்வாறு அப்படின்னு இந்த நல்லோர்கள் இறங்கி கூற இருக்கின்ற காலத்து என்னையே சிறப்பாக எல்லாருக்கும் காட்டி இவன் எனக்கு அடிமை என்று சொல்லி வெளிக்கொண்டு எனக்கு வெளியே எல்லாருக்கும் காமிச்சு தனக்கு ஆளாக கொண்டு இனி நீ பயனின்றி வாடி வருந்தல் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லி இந்த இருக்கக்கூடிய என்னை தேற்றின பெருமான அடியேன் இந்த வலிவலம் தலத்தில் வந்து அடைந்ததால் நான் கண்டு கொண்டேன் அப்படின்னு சொல்லி எப்படி உருகி சொல்லியிருக்கார் ஐயா சிவசிவா.
எந்த வழியும் தெரியாமல் இருக்குன்னு சொல்லி சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொல்கிறார். நம்ம இப்போ எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. திருச்சிற்றம்பலம். பந்தித்த வல்வினை பற்றற பிறவி படுகடற் பரப்பு தவிர்ப்பானை சந்தித்த திரளால் பணி பூட்டி தவத்தை ஈட்டிய தன்னடியார்க்கு சிந்தித்தற்கு எளிதாய் திருப்பாதம் சிவலோகத்து இருந்து ஏற்ற வல்லானை வந்திப்பார்தம் மனத்தில் உள்ளானை வலிவலம்தனில் வந்து கண்டேனே. இந்த பிறவி நமக்கு வர்றதுக்கு காரணமாக இருக்கிறது நம்ம வினைகள். அந்த பிணித்துள்ள அந்த வினை தொடர்பு அறுத்தா நமக்கு பிறவி என்பது நீங்கும். அப்போ அந்த பிறவியாகிய கடலை சுருக்குமாறு செய்யக்கூடியவனை தன்னை உணர்ந்த உணர்வின் வலிமையால் தன் செயல்களை தன்னிடத்தே சேர்த்து அதனால் செய்யும் செயலெல்லாம் தவமாக குவித்து தன் அடியார்களுக்கு தனது திருவடிகளையும் நினைத்ததற்கு எளியவனாக கிடைக்கும்படி செய்யக்கூடியவன். தனது சிவலோகத்தின் வாயிலை திறந்து அதில் அவர்களை புகச் செய்ய வல்லவன். தன்னையே வணங்குகின்றவர்களது மனத்தில் விளங்கக்கூடியவன் ஆகிய பெருமானை இந்த வலிவலம் என்ற தளத்தில் வந்து கண்டு கொண்டேன் அப்படின்னு சொல்கிறார். எவ்வவர் தேவர் இருடிகள் மன்னர் எண்ணிறந்தார்கள் மற்றெங்கும் நின்று ஏத்த அவ்வவர் வேண்டியதே அருள் செய்து அடைந்தவர்க்கே இடமாகி நின்றானை இவ் இவ கருணை எங்கற்பக கடலை எம்பெருமான் அருளாய் என்ற பின்னை வவ்விய நாவி மனம் கலந்தானை வலிவலம்தனில் வந்து கண்டேனே. தேவர்கள், இருடிகள், அரசர்கள் முதலாக எண்ணிறந்தவர்கள் ஆகிய எல்லாரும் எந்த இடத்துல இருந்து வழிபட்டாலும் அங்கே எல்லா இடங்கள்லையும் அந்தந்த இடத்துலையும் நின்று அவர்களது வழிபாட்டினை ஏற்றுக்கொண்டு அவரவர்கள் விரும்பியதை அவரவர்களுக்கு அளித்து தன்னை அடைந்தவர்களுக்கு புகலிடமாக நிற்கக்கூடியவன். இவை இவையாகி அருளை தருகின்ற எங்கள் கற்பகத் தருவும் கடலும் போல இருக்கக்கூடியவன் அந்த பெருமானை எனக்கு அருள் செய் என்று வேண்டிக் கொண்ட பின்பு என் உயிரை தன்னுடையதாக கொண்டு என் உள்ளத்திலேயே என்றும் எப்பொழுதும் நீங்காது இருக்கக்கூடிய ஆகிய பெருமானை அடியேன் இந்த வலிவலம் என்ற தளத்தில் வந்து கண்டு கொண்டேன் அப்படின்னு சொல்கிறார்.
திரிபுரமுப்புறம் செற்றதும் குற்ற திரள் அரக்கனை செறுத்ததும் மற்றை பெரிய நஞ்சமுது உண்டதும் முற்றும் பின்னையாய் முன்னமே முளைத்தானை அரிய நான் மறை அந்தணர் ஓவாது அடிபணிந்து அறிதற்கரியானை வரையின் பாவை மணாளன் எம்மானை வலிவலம் தனில் வந்து கண்டேனே. வானத்தில் திரிந்து கொண்டு இருந்த அந்த முப்புறங்களை அழித்ததும், குற்றம் செய்த வலிமையுடைய அரக்கனாகி அந்த ராவணனை உறுத்ததும், பெரிய ஆலகால விஷத்தை அமுதமாக உட்கொண்டு அதற்கு பின்னால் உண்டதும், அப்புறம் எப்பொருட்கும் முன்னே தோன்றியவனானும் நான்கு வேதங்களை ஓதுகின்ற அந்தணர்கள் மனம் மாறுபடாது நின்று அடிபணியக்கூடியவனும் அவர்களால் அறிதற்கு அரியவனாகவும் இருக்கான். மலைமகளுக்கு கணவனுமாகிய எம்பெருமான் இந்த வலிவலம் தலத்தில் இருக்கக்கூடிய பெருமான் அவனை நான் கண்டு கொண்டேன். ஏன்ற அந்தணன் தலையினை அறுத்து நிறைக்க மால் உதிரத்தினை ஏற்று தோன்றும் தோல் மிசை கலைவரம் தன்னை சுமந்த மாவிரதம் சுமந்த மாவிரதத்த கங்காளன் சான்று காட்டுதற்கு அரியவன் எளியவன் தன்னை தன்னிலா மனத்தார்க்கு மான்று சென்று அணையாதவன் தன்னை வலிவலம் தன்னில் வந்து கண்டேனே. சிவபெருமான்கிட்ட பிரம்மா கொஞ்சம் அவரை வெறுப்பேற்றுற மாதிரி பண்ணுவார். அப்போ பிரம்மனது தலையில் ஒன்றை இவர் தன்னுடைய நகத்தால் கிள்ளி எடுத்துருவார். அறுத்து அந்த நிரப்புறதுக்கு உதிரத்தை அந்த பிரம்ம கபாலத்தில் உதிரங்கத்தை, அதாவது ஆணவத்தால் இருந்ததுனால அந்த பிரம்மனுடைய கபாலத்தை எடுத்து தலையை எடுத்துருவார். அந்த கபாலத்தில் ஆணவத்தால் இருக்கக்கூடியவங்களுடைய உதிரத்தை பெறுவார். அப்படி அந்த மாயோனது உதிரத்தை ஏற்றக்கூடிய பெருமான் யாவருக்கும் காணப்படுகின்ற தோளின் மேல் எலும்பு கூட்டின சுமக்கக்கூடிய பெருமான் அந்த மாவிரதத்துடைய கங்காள வேடத்தை உடையவன். அதாவது அந்த எல்லா அந்த நீர் தேவர்கள் நிறைய இந்திரர்கள், தேவர்கள், பிரம்மா, விஷ்ணு இவங்களுடைய தலைகளை அவர் தோளில் போட்டிருப்பார், எலும்பு மாலைகளை. அதை தான் கங்காள வேடத்தை சொல்லுவாங்க. தன்னை காண்பதற்கு வழியை காட்டுதற்கு அரியவனும் தன்னிடத்தில் பொருந்திய மனத்தை உடையவர், தன்னை நினைக்கக்கூடிய அடியவர்களுக்கு எளியவனும், அவனை நோக்கி செல்லாதவங்களுக்கு அரியவனாக இருப்பான். அவனை நோக்கி செல்லக்கூடிய, அவனை விரும்பி அவன் மீது அன்பு செலுத்தக்கூடியவர்களுக்கு எளியவனாகவும் இருக்கக்கூடியவன். அறியாமை வழி சென்று அணுக இயலாதவன். அறியாமை வழியில் இருக்கக்கூடியவங்களுக்கு அவன் பக்கத்திலே போக முடியாது. அப்படி இருக்கக்கூடிய பெருமான் திருவள திருவலிவலம் தலத்தில் இருக்கான். அவனை நான் கண்டு கொண்டேன். கலிவலம் கெட ஆரழல் ஓம்பும் கற்ற நான் மறை முற்றனல் ஓம்பும் வலிவலம் தன்னில் வந்து கண்டு அடியேன் மண்ணு நாவல் ஆரூரன் வன் தொண்டன் ஒளிகொள் இன்னிசை செந்தமிழ் பத்தும் உள்ளத்தால் உகந்து ஏத்த வல்லார் போய் மெலிவில் வான் உலகத்தவர் ஏத்த விரும்பி விண்ணுலகு எய்துவர் தாமே. மெலிவில் வானுலகத்தவர் ஏத்த விரும்பி விண் உலகு எய்துவர் தாமே. வறுமையின் வலிமை, அதனுடைய அந்த வறுமையெல்லாம் கெட்டு போகும்படி இந்த வேள்வி தீயை வளர்த்தக்கூடியவர்கள் இந்த பெரியோர் பலரும் போற்றி கற்ற அந்த நான்கு வேதங்களின் முடிந்த பொருளாகிய அந்த தீப்பொருளும் உரு உருவாக இருக்கக்கூடிய சிவபெருமானை அவன் எப்பொழுதும் தன்னிடத்தில் நீங்காது இருக்கக்கூடியவன். இந்த திருவலிவலம் என்ற தலத்தில் வந்து நான் கண்டு அவன் அடியவனும் அடியவனாக இருக்கக்கூடிய இந்த திருநாவலூரில் தோன்றியவனும் ஆகிய அந்த வன்தொண்டன் ஆகிய நான், வன்தொண்டன் என்ற பேர் இறைவனால் அருளக்கூடிய அருளிய பேர் வன்தொண்டன் என்ற பேர் ஆகிய நம்பி ஆரூரன் பாடிய இந்த இனிய இசை பாடல்களை செவ்விய தமிழாலாகிய இந்த பத்து பாடல்களையும் மனத்தால் விரும்பி பாட வல்லவர்கள் தேவர்கள் விரும்பி போற்றக்கூடிய துன்பமில்லாத வானுலகத்தை போய் அடைவார்கள். இது திண்ணம் அப்படின்னு சொல்லி இந்த பாடல்களை பாடுறதுனால என்ன பலன் அப்படிங்கிறத வானுலகத்தில் போய் இருக்கலாம் அப்படின்னு திண்ணம் அப்படின்னு அடித்து சொல்கிறார். நம்மளும் பாடி அந்த பெருமையை பெறுவோம். திருச்சிற்றம்பலம்.